Hello friends, praise the Lord. சங்கீதம் இருபத்தி ரெண்டு பதினெட்டில் பார்க்குறோம், என் வஸ்திரங்களை வந்து அவர்களுக்குள்ளே என்ன பண்ணாங்க, பங்கிட்டு அதை சீட்டு போட்டாங்க அப்படின்னு சொல்லி வசனம் போட்டிருக்கு. இந்த இருபத்தி ரெண்டாம் சங்கீதத்தை எழுதின தாவீது ராஜா, இந்த சங்கீதத்தில் நீங்கள் மற்ற எல்லா வசனங்களையும் நீங்கள் வாசிக்கும் போது ஒரு வேதனையின் சங்கீதமாக தான் நீங்கள் அதை பார்க்கலாம். தாவீது ராஜா சொல்லுவார், நான் ஒரு ம மனுஷனே இல்லை, நான் வந்து ஒரு புழு, மனுஷங்க எல்லாம் என்னை பார்த்து சிரிக்கிறாங்க, நிந்திக்கிறாங்க அப்படின்னு சொல்லி அவருடைய வேதனையை அவர் வந்து லைக் கர்த்தரிடத்துல வந்து கொட்டி தீர்த்த ஒரு சங்கீதம் இந்த சங்கீதம். இந்த சங்கீதத்துல இவர் இந்த வேதனையை கொட்டி கொண்டிருக்கும் போது இவர் ஏறெடுத்த ஒரு வார்த்தை தான் இது. என்னுடைய வஸ்திரங்கள் எல்லாம் என்ன பண்றாங்க, பங்கிடுறாங்க. ஆனா அவருக்கு அந்த நேரத்துல தெரியல, அவர் பேசின இந்த வார்த்தை இயேசு கிறிஸ்துடைய வாழ்க்கையில தீர்க்க தரிசனமா நிறைவேற போகிற ஒரு வார்த்தை அப்படிங்கிறது. ஏன்னா மத்தேயு இருபத்தி ஏழு முப்பத்தஞ்சுல பாக்குறோம், இயேசு கிறிஸ்துடைய வாழ்க்கையில அவர் சிலுவையில் அறையப்பட்ட போது அவர் வஸ்திரங்களை பங்கிட்டாங்க. இது அவர் வாழ்க்கையில் நடந்த ஒரு தீர்க்க தரிசனம். இது தாவீது ராஜாவுக்கு அந்த டைம் தெரியல. இன்னைக்கு நம்ம வேதனை நாட்களை நாம் ஏறெடுக்கிற ஜெபங்களும், நம்ம வந்து கஷ்டத்தின் காலத்துல நம்ம கர்த்தரை தேடுகிற தேடுதல், நாம் எதிர்பாராத அறியாத நம் வாழ்க்கையின் மேலான திட்டங்களை கர்த்தர் என்ன பண்ணுவார்னா, அதன் மூலமா நம்ம இந்த இன்றைக்கு வேதனை நாம் ஜெபிக்கிற ஜெபம் அன்றைய தினம் என்ன பண்ணும்னா பிரதிபலிக்கப்படும். அதனால வேதனையில எப்போதும் என்ன பண்ணுங்க, கர்த்தரை நோக்கி கூப்பிடுங்க. God bless you.